வணக்கம், Galaxy Export Zone, உங்கள் கிருஷ்ணன். முட்டை ஏற்றுமதி, எக் எக்ஸ்போர்ட்டை பற்றி சில தகவல்கள் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். முழுமையான இன்ஃபர்மேஷன்ஸ் எங்களுடைய Galaxy Export Zone YouTube channel இருக்க, போய் பாருங்கள். நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் கிடைக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்தியாவில் இந்தியா வந்து பார்த்திங்கன்னா வேர்ல்டில் தேர்ட் பிளேஸில் இருக்குது ஒரு முட்டை உற்பத்தியாளரில். எக்ஸ்போர்ட்டர்னு பார்க்கும்போது தேர்ட்டீன்த், அதாவது பதிமூணாவது இடத்துல முட்டை ஏற்றுமதியில் நம்ம இந்தியா இருக்குது. இந்தியாவில் தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திர பிரதேஷ், மகாராஷ்டிரா, கேரளா, வெஸ்ட் பெங்கால், டெல்லி, ஒடிசா இந்த மாநிலங்களிலிருந்து அதிகமாக முட்டை ஏற்றுமதி பல நாடுகளுக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. தமிழ்நாடை பொறுத்தளவில் நாமக்கல், ஈரோடு, கோவை, சேலம், கரூர், தருமபுரி இந்த மாவட்டங்களில் அதிகமாக முட்டை உற்பத்தியும் சரி ஏற்றுமதியிலும் சரி மிகப்பெரிய அளவில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. முட்டையில் வந்து பலவிதமான வெரைட்டிஸ் இருக்குது. Hen, quail and duck, goose, turkey இந்த மாதிரி கோழி இந்த மாதிரி முட்டை வகைகள் வந்து அதிகமாக பல நாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் ஆகிட்டு இருக்கு. பலவிதமான பர்பஸுக்கு முட்டை ஏற்றுமதி ஆகுது. சாப்பிட மட்டும் கிடையாது, ஃபுட் இண்டஸ்ட்ரி மட்டும் கிடையாது, பலவிதமான இண்டஸ்ட்ரீஸ்க்கு இன்க்ரீடியன்ஸாகவும் ரா மெட்டீரியலாகவும் ரா இன்க்ரீடியண்ட்டாகவும் நம்ம முட்டை வந்து ஏற்றுமதி பண்ணிக்கிட்டு இருக்கோம். U A E, Kuwait, Gulf Gulf countries, மாலத்தீவு, ஆஸ்திரேலியா, ஸ்ரீலங்கா, மலேசியா இந்த நாடுகள் அதிகமாக நம்ம நாட்டிலிருந்து முட்டை இறக்குமதி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. Import export licence, G S T, health certificate, APEDA, veterinary certificate, quality inspection, F S S A I இந்த சர்டிஃபிகேட்ஸ்லாம் முட்டை ஏற்றுமதிக்கு மிக அவசியம். ஸோ முட்டை ஏற்றுமதி பண்ணுறதா இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி. நீங்கள் இந்த பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த பிஸ்னஸுக்கு தேவையான பயிற்சி, ஆலோசனை, லைசன்ஸ் ப்ராசஸ், டாக்குமெண்டேஷன், சர்டிஃபிகேட் அத்தனை விஷயங்களும் எங்கள் மூலம் செய்து கொள்ளலாம். கால் பண்ணுங்க. நன்றி.